P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்படம் மற்றும் ரஜினிகாந்த் திரைப்படம், கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட திரைப்படங்கள் இந்த திரையரங்கில் ஓடுது, எவ்வளோ வசூல் கொடுத்துருக்குன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு வசூலை கொடுத்துருக்கு எல்லா திரைப்படமுமே. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் இதயக்கனி திரைப்படம் எழுபத்தி மூணாவது நாளாக சென்னை திரையரங்கில், ஆல்பர்ட் திரையரங்கில் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த திரைப்படத்தில் புரட்சித் தலைவர் மற்றும் பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் சத்யா மூவி தயாரித்து ஏ ஜெகநாதன் இயக்கத்தில் சூப்பரான ஒரு திரைப்படம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த திரைப்படம் ஜூலை நாலாம் தேதி வெளிவந்தது. திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் ஒரு சூப்பரான ஒரு ஹிட் திரைப்படமாக பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் ஒரு நல்ல வசூல் கொடுத்த ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படம். இதயக்கனி திரைப்படத்தில் இருக்க பாடலும் சரி ஃபைட்டும் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம். இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிச்சு அந்த காலகட்டத்தில். ஜெகநாதன் அவர்கள் இயக்கத்தில் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் பாடல் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட்டு தான். கிட்டத்தட்ட இந்த திரைப்படங்கள் நிறைய திரையரங்குகளில் ஒரு எழுபத்தஞ்சு திரையரங்குகளில் வெளியிடப்பட்டது ரீ ரிலீஸ் சமயத்தில். இப்போ கிட்டத்தட்ட வெற்றி நடை போட்டு கொண்டிருக்க எழுபத்தி மூணாவது நாளாக பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கும் இந்த திரைப்படம் சென்னை ஆல்பர்ட் திரையரங்கில் எழுபத்தி மூணாவது நாளாக திரையரங்கில் சக்கப்போடு போட்டு கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படம். படத்தோட வசனங்களும் சரி, படத்தோட ஸ்டைலும், புரட்சித் தலைவர் அவர்களோட நடிப்பும் இந்த திரைப்படத்தில் மிகப்பெரிய சூப்பராக இருக்கும். அந்த கோட்டு தான், கோட்டு கண்ணாடி எல்லாமே பார்க்கும்போது ஒரு அழகாக தங்க புஷ்பத்தில் இருப்பது போல் புரட்சித் தலைவர் அவர்களோட நடிப்பு திறமை சூப்பராக இருக்கும். இந்த திரைப்படமும் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. சென்னை ஆல்பர்ட் திரையரங்கில் தான் இந்த திரைப்படம் ஓடிக்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா எழுபத்தி மூணாவது நாள், இன்னும் ஒரு இருபத்தஞ்சி நாள் இந்த திரைப்படம் ஓடிட்டுனா கிட்டத்தட்ட நூறாவது நாள் ரீ ரிலீஸில் நூறாவது நாள் சக்கப்போடு போட்ட திரைப்படம் என்பது புரட்சித் தலைவர் அவர்களின் ஆக்ஷன் கலந்த ஒரு சூப்பர் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. உழைக்கும் கரங்களை ஒன்று கூடுங்கள் என்ற பாடலும் இன்றும் கேட்கப்படும். பட்டி தொட்டியெல்லாம் உழைத்து கொண்டிருக்கும் இந்த பாடல் எங்கே தலைவர் சென்றாலும் இந்த படத்தோட கிளைமேக்ஸ் இருக்கட்டும், மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே மற்ற திரைப்படங்களோட கம்பேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த திரைப்படம் மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றி. வசூலையும் எழுபத்தி மூணாவது நாள் சக்கப்போடு போட்டுக்கொண்டு இருக்கும் இதயக்கனி. அதனைத் தொடர்ந்து பார்த்திங்கன்னா நினைத்ததை முடிப்பவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் பி நீலகண்டம் இயக்கத்தில் வெளிவந்தது. புரட்சித் தலைவர் அவர்கள் இரட்டை வேடத்தில் நடித்திருப்பாங்க. மிகப்பெரிய ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த திரைப்படம். இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா சுரண்டை கவிதா திரையரங்கு மற்றும் கல்யாணி திரையரங்கு, அம்பை போன்ற பல ஊர்களில், திருநெல்வேலி, திண்டுக்கல் போன்ற பல ஊர்களில் நினைத்ததை முடிப்பவன் வெற்றி நடை போட்டு கொண்டிருந்தது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பெங்களூரில் அருணா திரையரங்கில் இந்த திரைப்படங்கள் இரண்டு காட்சிகள் வெளியிடப்பட்டது. சூப்பராக இன்றும் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைஞ்சு கொண்டிருக்கிறது. பொதுவாக ஒவ்வொரு படம் ஒவ்வொரு திரைப்படமும் ஒரு வெற்றி திரைப்படமாக இந்த திரைப்படத்தில் இருக்க பாடல் அண்ணன் தங்கச்சி சென்டிமெண்ட்டில் தூள் கிளப்பியிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி மிகப்பெரிய ஒரு வெற்றியாக பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த ஒரு சூப்பர் திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே இன்றும் பேசப்படும் அளவுக்கு ஒரு பிரமாதமான திரைப்படம். கிட்டத்தட்ட தமிழகத்தில் எல்லா ஊர்களையும் வெளியிடப்பட்டு அருணா திரையரங்கில் இந்த திரைப்படங்கள் ரசிகர்கள் பிரமாதமாக கட் அவுட் பேனர்கள் பூமாலையில் வைத்து கொண்டாடுதாங்க. ஓரளவு பார்த்திங்கன்னா புரட்சித் தலைவரோட ரசிகர்கள் பொறுத்த வரைக்கும் பெங்களூரை பொறுத்த வரைக்குமே மாலை மற்றும் கட் அவுட் பேனர்கள்லாம் அவங்கள அடிச்சுக்க முடியாது. அருணா திரையரங்கில் பெங்களூரில் இருக்க ரசிகர்லாம் ஒரு தீவிரமான ரசிகர்கள். புரட்சித் தலைவர் அவர்களோட திரைப்படங்கள் ரிலீஸ் பண்ணாலே சூப்பராக இருக்கும். எந்த திரைப்படம் திரையரங்கில் ஹவுஸ்ஃபுல்லாக சக்க போர்டு போட்டுக்கிட்டு வசூலையும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வசூலாக கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட ரீ ரிலீஸை பொறுத்த வரைக்கும் புரட்சித் தலைவர் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் அன்றைய காலகட்டத்தில் பத்து பைசா ஒரு ரூபா டிக்கெட்டு. இன்றைய காலகட்டம் என்பது சூப்பராக ஒரு வசூல் நினைத்தை முடிப்பவனும் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து கூலி திரைப்படம் கிட்டத்தட்ட ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வெளியிடப்பட்டது. சூப்பரான ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை கொடுத்துருக்கு. ஒவ்வொரு ஊர்களிலும் கூலி திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பிரமாதமான ஒரு வசூல். வேர்ல்டு லெவலில் இந்த திரைப்படம் எழுநூறு கோடியை ரீச் பண்ணியிருந்தாங்க. ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு த்ரில்லிங்கான ஒரு திரைப்படம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் சத்யராஜ் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே அமீர்கான் மற்றும் நாகார்ஜுன் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் தமிழகத்தில் மட்டுமே கிட்டத்தட்ட வேர்ல்டு லெவலில் எழுநூறு கோடியை கிராஸ் பண்ணியிருக்கு. இந்த திரைப்படம் ஒரு முப்பத்தஞ்சு திரையரங்கில் இன்றும் ரன்னிங் ஆகிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட முப்பத்தி இரண்டாவது முப்பத்தி மூணாவது நாளாக ரன்னிங் போட்டுக்கிட்டு இருக்குது. இந்த திரைப்படத்தை ஒரு ஒரு ஷோ ரெண்டு ஷோ ஒரு ஷோ ரெண்டு ஷோ தான் ரெகுலராக போயிட்டுருக்கு. ஒரு சில திரையரங்கில் மட்டுமே நாலு ஷோ போயிட்டுருக்கு கூலி திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே. சூப்பர் ஸ்டார் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படம் ஒரு பிரம்மாண்டமான ஒரு பட்ஜெட்டில் வெற்றி திரைப்படம். கிட்டத்தட்ட எல்லா ஊர்களிலுமே கலக்கி கொண்டிருக்கும் கூலி திரைப்படம். இப்போ வந்த திரைப்படங்களே ஆகஸ்ட் மாதம் மற்றும் இந்த செப்டம்பர்லலாம் பார்த்திங்கன்னா இந்த திரைப்படம் தான் வசூலில் அதிகமாக கொடுத்துருக்கு. இப்போ வந்த மதராசி மற்றும் புதிய திரைப்படங்களை எல்லாமே வீழ்த்தி கிட்டத்தட்ட கூலி திரைப்படம் தான் நல்ல ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் எழுபது கோடியை கிராஸ் பண்ணி சூப்பரான ஒரு தரமான ஒரு வேர்ல்டு லெவலில் ஒரு வெற்றி திரைப்படமாக கிட்டத்தட்ட ஆயிரம் கோடியை நெருங்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு தான் எல்லாரோட கருத்து இருக்கிறது. இருந்தாலும் இந்த திரைப்படம் இப்போ இருக்க ஜென்ரேஷனில் சக்க போடு போட்டுக்கொண்டு இருக்கிறது. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன்லையும் வசூலையும் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம், ஒரு தரமான ஒரு திரைப்படமாக களமிறங்கிய கூலி திரைப்படம். சூப்பர் ஸ்டார் அவர்கள் நின்று பேசக்கூடிய ஒரு தரமான ஒரு திரைப்படம். இருபத்தி ஐந்தாவது நாளை ரீச் பண்ணிட்டு முதல் வாரம், இரண்டாவது வாரம், மூன்றாம் வாரம் என கிட்டத்தட்ட முப்பது நாளை நோக்கி பயணங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த வாரம் ஒரு பத்து திரைப்படங்கள் ரிலீஸ் ஆனாலும் கூலி திரைப்படத்திற்கு இணையாக எந்த ஒரு திரைப்படமும் வராது. அந்த அளவுக்கு ஒரு box of collection super star அவர்களோட நடிப்பு திறமை சூப்பரான ஒரு திரைப்படம் தான் இந்த திரைப்படம். பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கும் கூலி திரைப்படம் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஐம்பது திரையரங்குகளில் தமிழகத்தில் ஓடிக்கிட்டு இருக்குது. அதனைத் தொடர்ந்து கேரளா மற்றும் பெங்களூர் மற்றும் மும்பையில் ஒரு சில தேட்டரில் இந்த திரைப்படங்கள் ஓடிக்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த திரைப்படத்திற்கு ஒரு மவுசற்ற ஒரு மாசற்ற மக்கள் ஆதரவு என்றுமே இருக்கும்னு சொல்லுவாங்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு. அதுபோல் தான் கூலி திரைப்படத்தில் அவரோட அந்த தீ திரைப்படத்தில் எப்படி இருப்பாரோ அதே போல் கெட்டப் சேஞ்சில் இந்த திரைப்படம் எழுநூறு கோடியை வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் கேப்டன் பிரபாகரன் போர்க்கை தரத்தில் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஐந்தாவது நாளாக பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அறுபத்தஞ்சாயிரரூவா கலெக்ட் பண்ணியிருக்கு. டோட்டலாக இந்த திரைப்படத்தோட பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் என்பது இருபத்தி ஆறு கோடி கிட்ட நம்ம தமிழ்நாட்டில் கலெக்ட் பண்ணியிருக்குங்க. ஐநூறு திரையரங்கில் வெளியிட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஐநூறு திரையரங்கில் வெளியாகி கேப்டன் பிரபாகரன் போர்க்கை தரத்தில் ஆர் கே செல்வமணி இயக்கத்தில் இளையராஜா இசையில் கார்த்திகேயன் அவர்கள் இந்த திரைப்படத்தை ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காரு. முப்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு இருபத்தாறு கோடி கிட்ட இது வரைக்கும் நம்ம கேப்டன் பிரபாகரன் கலெக்ட் பண்ணியிருக்கு. ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு கோடி கிட்ட ரீச் பண்ணி சூப்பரான ஒரு வசூலை கொடுத்துருக்கு. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கும் கேப்டன் பிரபாகரன் கடையநல்லூரில் ஒரு தேட்டரில் ஓடுது. அதனைத் தொடர்ந்து சக்தி தேட்டர் திருப்பூர், அதனைத் தொடர்ந்து புளியங்குடியிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு தேட்டரில் ஓடிக்கிட்டு இருக்குது. சத்யபாமா தேட்டர் கோவில்பட்டி போன்ற பல ஊர்களில் இந்த திரைப்படங்கள் ரன் ஆகிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு தேட்டரில் இருபத்தி ஐந்தாவது நாளாக சக்கப்போடு போட்டு கொண்டு இருக்கிறது. பாக்ஸ் ஆஃபீஸில் சூப்பரான ஒரு வசூல் கொடுத்துருக்கு. எல்லோரும் கேட்குறாங்க, இந்த திரைப்படம் மற்ற சின்ன சின்ன பட்ஜெட் திரைப்படங்கள்லாம் நீங்கள் வசூல் சொல்கிறீங்களே, இந்த திரைப்படத்தோட வசூல் என்னென்னு நீங்கள் சொல்லுங்கள். கிட்டத்தட்ட வேர்ல்டு லெவலில் நம்ம தமிழகத்தில் மட்டுமே கேப்டன் பிரபாகரனை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு கோடி கிட்ட ரீச் பண்ணியிருக்குது. ஆனால் இருபத்தி ஆறு இருபத்தேழுன்னு ரிப்போர்ட்டு படி சொல்கிறாங்க. ஆனால் அதை கணக்கில் நம்ம எடுத்துக்கிட முடியாது. கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு இருபது கோடி கிட்ட ரீச் பண்ணியிருக்கு. முழுமையாக இந்த திரைப்படம் எப்படியும் ஒரு இருபத்தஞ்சு கோடிக்கு மேலே தான் வசூல் பண்ணியிருக்கும். ரீ ரிலீஸில் ஃபோர் கே தரத்தில் எந்த ஒரு திரைப்படத்திற்கும் இந்த அளவுக்கு ஒரு வசூல் வந்திருக்காது. அது கேப்டன் பிரபாகரன் தான் மிக பிரம்மாண்டமாக மூன்றாவது வாரம் இரண்டாவது வாரம் என இருபத்தி ஐந்தாவது நாளாக திரையரங்கில் சக்கப்போடு போட்டுக்கொண்டு இருக்கும். பாக்ஸ் ஆஃபில் சூப்பரான ஒரு வசூல், ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு நூறாவது திரைப்படம் என்பது வெற்றி கண்ட ஒரே நாயகன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் நூறாவது திரைப்படத்தில் பிரம்மாண்டமான வெற்றி. சரத்குமார் மற்றும் ரூபினி, ரம்யா கிருஷ்ணா இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பேர் சொல்லும் அளவுக்கு இந்த திரைப்படத்தில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுத்தது. கிட்டத்தட்ட பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் வேர்ல்டு லெவலில் சூப்பராக கொடுத்துருக்கு. இப்போ இருக்க ஜென்ரேஷனில் புதிய திரைப்படங்களோட போட்டி போட்டு நார்மலான ஒரு கலெக்ஷன் இருந்திருந்தாலும் ரீ ரிலீஸில் டிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் கம்மியாக தான் இருக்கும். அந்த கம்மியாக இருந்தாலும் டிக்கெட்டில் மவுசு குறையாமல் கேப்டன் பிரபாகரனுக்கு இன்றும் வெற்றி நடை போட்டு கொண்டு இருக்கிறது என்பது அது கேப்டனோட திரைப்படம் மட்டும்தான். மற்ற திரைப்படங்கள்லாம் கம்பேர் பண்ணி பார்த்தா இந்த அளவுக்கு வருமா என்று தெரியாது. ரீ ரிலீஸில் இவ்வளோ பெரிய ஒரு வெற்றி எந்த ஒரு திரைப்படத்திற்கும் வராது. அது பொதுவாக கேப்டன் பிரபாகரனுக்கு மட்டும்தான் இந்த அளவுக்கு ஒரு வெற்றி. ரீ ரிலீஸில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றி என்றால் அது கேப்டன் பிரபாகரன் தான். இந்த திரைப்படம் திரையரங்கில் கிட்டத்தட்ட பதினஞ்சு திரையரங்கில் வெற்றி நடை போட்டிக் கொண்டிருக்குது. தூத்துக்குடி மற்றும் கோவில்பட்டி, புளியங்குடி, கடையனூர், தென்காசி போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படங்கள், சேலம் போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படம் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கு. கிட்டத்தட்ட பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் இருபது கோடிக்கு மேலே தாங்க கலெக்ட் பண்ணியிருக்கு. கேப்டன் பிரபாகரன் சக்கப்போடு போட்டு கொண்டிருக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கேப்டன் பிரபாகரன் மற்றும் இதயக்கனி, நினைத்ததை முடிப்பவன், கூலி திரைப்படங்கள் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் எந்தெந்த திரையரங்கில் எவ்வளோ நாள் ஓடுன்னு தான் ரன்னிங்கை பார்த்தோம். கிட்டத்தட்ட எல்லா திரைப்படமும் ஒரு சூப்பரான ஒரு வெற்றி தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புரட்சித் தலைவர் மற்றும் ரஜினிகாந்த் கேப்டனோட திரைப்படங்கள் திரையரங்கில் சக்கப்போடு வசூலை போட்டுக்கிட்டு இருக்கு. அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.